மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை முற்றிலும் தற்காலிகமான பதவிங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் வந்து நிரப்புவதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு டேட் வந்து 13/6/2025 வரை நமக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. நேம் ஆஃப் the post, அதாவது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மருத்துவமனை பணியாளர், அதாவது ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் சப்போர்ட் ஸ்டாஃப் தான். இதில் வந்து ஒரு 26 வேகன்சி கொடுத்துருக்காங்க. பிளேஸை பொறுத்த வரைக்கும் UHH WCH Coimbatore corporation தான். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கட்டாயம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சேலரி 8500, குறைந்தபட்சம் 45 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பல் மருத்துவ உதவியாளர், இதுக்கு 2 vacancy. Government primary health centre Thalaiyur and Kanjampatti அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மினிமம் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி 13,800. ஏஜை பொறுத்த வரைக்கும் 35 சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து டென்டல் டெக்னீசியன், இதுக்கு ஒரு வேக்கன்சியும் CMCM Coimbatore DEIC சொல்லியிருக்காங்க. Diploma in dental technology 2 years வந்து இந்த போஸ்ட் குவாலிஃபிகேஷனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 12,600 சம்பளம், 20லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும். அடுத்து வந்து இயன்முறை மருத்துவ நிபுணர், அதாவது ஃபிசியோதெரபிஸ்ட், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சியும் government primary health centre Kanjampatti அங்கே தான் அந்த வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. Bachelor of physiotherapist minimum 1 year experience இருக்கணும். சேல்ரி 13,000 சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பதவி எல்லாமே தற்காலிகமானதான், எந்த ஒரு காலத்திலையும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. அடுத்து விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தோன்னா, உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், 219 ரேஸ்கோர்ட் ரோடு, கோயம்புத்தூர் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் வந்து நேர்லையோ இல்லைனா தபால் மூலியமோ நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், coimbatore.nic.in. அந்த இதில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பத்தை வந்து பதிவிறக்கம் செஞ்சு அதுக்கப்புறம் விண்ணப்பிச்சுக்கலாம். பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து மேற்காணும் பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்கும்போது இந்த ஆவணம்லாம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விண்ணப்பம் ப்ளஸ் விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அடுத்து முழுமையான முகவரி, தொலைபேசி எண் சொல்லணும். அடுத்து கல்வி தகுதிக்கான சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், அடுத்து சாதி சான்றிதழ் நகல், சுய சான்றொப்பீட்டு, அடுத்து இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, சுய சான்று, இதெல்லாம் போட்டு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் நிரப்பி அனுப்பணும் அப்படி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மேலும் ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது மாதிரி நம்ம சேனலில் உள்ள ஜாப் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.